கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை லூக்கா 6ஆம் அதிகாரம் 32வது வசனம். இயேசு கிறிஸ்து தன் வாய் மொழிந்து சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன? பாவிகளும் தங்களை சிநேகிக்கிறவர்களை சிநேகிக்கிறார்களே அப்படிங்கிறார். அப்போ உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன? அன்பானவர்களே, இதை சொன்னவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. அவர் அதை செஞ்சு காட்டினார். என்னன்னா, அவர் ஒரு நல்ல ஐஸ்வர்யவான்களாகவோ அல்லது அவருடைய உறவினர்களுக்காகவோ அல்லது அவருடைய நண்பர்களுக்காகவோ அவருடைய சகோதரர்களுக்காகவோ தன் ஜீவனை கொடுக்கல. அவர் யாருக்காக கொடுத்தாருன்னா, யாரோ முகமறியாத உங்களுக்காக எனக்காக அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். அப்போ நீங்களும் நானும் அவருக்கு சிநேகிதரா அப்படின்னு பார்த்தா இல்லை. நீங்களும் நானும் அவருக்கு உறவுக்காரரான்னு பார்த்தா இல்லை. அல்லது அவரோட சமுதாயத்தை சார்ந்தவர்களான்னு பார்த்தா இல்லை. அல்லது அவருடைய தேசத்தை சார்ந்தவர்களான்னு பார்த்தா இல்லை. அப்போ எதுவுமே இல்லை. ஏன் நமக்கு கொடுத்தார்? என்ன காரணம் அப்படின்னா, அவர் சொல்லியிருக்கிறார் என்னன்னு, உன்னை சிநேகிக்கிறவர்களையே நீ சிநேகிச்சா உனக்கு என்ன பலன்? உன் நண்பன்கிட்டயே நீ நண்பனாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன பிரயோஜனம்? அப்போ எல்லா மனிதர்களையும் நேசிக்கணும்னு சொல்கிறார். உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகளை தவிர, உன்னுடைய நண்பர்களை தவிர எல்லா மனிதர்களையும் நாம் சிநேகிக்கணும். எல்லா மனிதர் மேலேயும் அன்பு செலுத்தணும். எல்லா மனிதர்களையும் சக மனிதனாக நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அந்த எண்ணம், அந்த உயர்ந்த உள்ளம் அவருக்குள்ளே இருந்ததுனால தான் உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதனாய் பிறந்திருக்கிற அத்தனை பேருக்காகவும், மனுஷனா மனுஷியா பிறந்திருக்கிற அத்தனை பேருக்காகவும் தன் ஜீவனை கொடுத்தார். ஏன்னா எல்லோரையும் அவர் சிநேகித்தார். 12 சீசர்கள் இருந்தாங்க, அவருடைய உறவுக்காரர்கள் இருந்தாங்க. அவங்கள மட்டுமே அவர் என்ன பண்ணலை, தேடி போகலை. அவர் என்ன பண்ணினார், சிதறுண்டு போன இஸ்ரவேலர் எல்லாத்தையும் தேடி வந்தார். வந்ததற்கு பிறகு புறஜாதிகளிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒழுக்கத்தையும் ஒரு தாழ்மையும் ஒரு கீழ்ப்படுதலையும் இதையெல்லாம் பார்த்து உலகத்தில் சகல ஜனங்களும் வந்து நல்லவர்களாக இருக்கிறாங்க, அவர்களை சிநேகிக்கணும். நிறைய பேர் இந்த உலகத்தின் அதிபதியான பிசாசினோட கையில் சிக்கி அவர்கள் வாழ்க்கைனா என்னன்னு தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் நல்லதொரு வழியை நம்ம காண்பிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம், ஒரு உயர்ந்த சிநேகம், ஒரு அக்கறை அது இருந்ததுனால தான் ஆண்டவர் நமக்காக தன் ஜீவனை கொடுத்தார். நம்மளை நினச்சி பாருங்க, நமக்கு அவருக்கு எவ்வளோ தூரம்னு. எங்கேயோ பிறந்தவர், இன்னும் சொல்லப்போனால் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தார். இனி வரும் சந்ததி, அதாவது இயேசு கிறிஸ்துக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததியில் ஒருத்தங்கூட, ஒரு மனுஷன் கூட, உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் மட்டுமில்லை, இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, அல்லது யூதர்கள் மட்டுமல்ல அப்படின்னு அவர்கள் சமுதாயத்தையோ மதத்தையோ பிரிக்காம இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற எல்லா மனிதரும், அத்தனை மனுஷனும், எந்த தேசத்துக்காரனாக இருந்தாலும் சரி, எந்த ஊர்க்காரனாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, அவன் மனுஷனாக இருக்கணும். அந்த மனிதன் தவறான வழியில் போகக்கூடாது, அந்த மனுஷி தவறான வழியில் போகக்கூடாது, அவ இந்த உலகத்தின் பிடியில் சிக்கி அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உயர்ந்த சிநேகம் இருந்ததுனால தான் நமக்காக தன் ஜீவனையே கொடுத்தார். அன்பானவர்களே, அதை பின்பற்றுகிற ஜனங்களாக நம்மளை இருக்க சொல்கிறார். இந்த உலகம் முழுசும் நீங்கள் போய் எல்லாரையும் சிநேகிக்கலைன்னா பரவாயில்ல, குறைஞ்சது நம்முடைய பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்முடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, நாம் பணி செய்கிற இடத்துல இருக்கிறவங்க, நம்முடைய பார்வையில் படக்கூடியவங்க, அனுதினமும் நம்மை பார்க்கக்கூடியவங்க, அப்படிப்பட்டதில் நமக்கு நண்பர்களை மட்டுமே நாம் போய் அணுகாமல் முடிஞ்ச வரைக்கும் மனிதன் அப்படின்னு ஒருத்தனை கண்டா அவன் கஷ்டத்தில் இருக்கிறானா அவனுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். ஏன்னா அதுதான் உண்மையான சிநேகம். நம்ம அவங்ககிட்ட போய் நட்பு பாராட்டி அவனை நம்ம சக தோழர்களாக ஏற்றுக்கிட்டு நம்ம போகிற இடத்துக்கு வர இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும்னு இல்லை. அவனுக்கு தேவையானது ஏதாவது உணவோ உடையோ ஏதாவது ஒன்று நம்மால் இயன்றதை அவனுக்கு கொடுக்குறப்போ அவன் யோசிக்க ஆரம்பிப்பான். அப்போ அவன் யோசிக்க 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 அவனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, நாம் அவன் மேலே காட்டக்கூடிய சிநேகத்தினால, மனித நேயத்தினால நிச்சயமாக அந்த மாற்றம் வரும். அப்போ அவன் மாறிட்டான்னு வச்சுங்களேன், அவன் வேற ஒருத்தனுக்கு செய்ய ஆரம்பிப்பான். அன்பானவர்களே, இந்த மாற்றத்தை தான் கர்த்தர் விரும்புகிறார். வெறும் ஃப்ரெண்ட்ஸுகளையும் உறவுக்காரங்களையும் நண்பர்களை மட்டுமே நீங்கள் போய் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம். இன்னும் சொல்லப்போனால் நம்ம சர்ச்சிலெல்லாம் கேரள் ரவுண்டு போவாங்க, பார்த்துருக்கீங்களா? சர்ச்சு மெம்பருக்கு வீட்டுக்கு மட்டும்தான் போவாங்க, மற்றவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க.
அது முறை என்னென்னா, அந்த சர்ச்சில் இருக்கிற மெம்பர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அங்கத்தினர் அல்லாதவங்க வீடு இருக்கு இல்லையா, அவங்க வீட்டில் போய் கிறிஸ்து பிறந்ததன் சமாதானத்தை, கிறிஸ்து பிறந்ததன் சந்தோஷத்தை, கிறிஸ்து பிறப்பின் ஒரு அதிசயத்தை அவங்களுக்கு சொல்லணும். சொல்லி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை, எது தவறு எது சரிங்கிறதை அவர்களுக்கு உணர்த்தும்படியாக நம்ம நடக்கணும். இதைத்தான் செய்யணும். ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன செய்கிறாங்கன்னா, அந்த திருச்சபையோட அங்கத்தினர்கள் வீட்டுக்கு மட்டும் போயிட்டு சுவிசேஷத்தை சொல்லிட்டு வந்துடுவாங்க. இதனால் என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்போ அறியாத ஜனங்கள் இடத்துல போய் சொல்லணும். அது மாதிரி தான் இங்கே சொல்கிறார், உன் சிநேகிதனை தவிர உன் சிநேகிதன் அல்லாத ஒருத்தனுக்கு மூன்றாவது ஒரு மனுஷன் மேலே நீ அன்பு செலுத்திப்பாரு, அவனிடத்துல மிகப்பெரிய மாற்றத்தை காண்ப. அதை தான் இங்கே சொல்கிறார், உங்களை சிநேகிக்கிறவர்களே நீங்கள் சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன? பாவிகளும் அதை செய்கிறாங்க. ஆண்டவரே, அன்பானவர்களே, இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அல்லேலூயா. அதாவது நம்முடைய நண்பர்களையும் நம்முடைய சகோதரர்களையும் நம்முடைய உறவுக்காரர்களையும் தவிர நம் கண்ணில் படுகிறவர்களையும் நம் அண்டை அயலகத்தார்களையும் நாம் சிநேகிக்கணும். அப்பொழுது நிச்சயமாகவே ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். அங்கே நாம மட்டும் இல்லை, நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் அங்கே பிரஸ்தாபப்படும், மகிமைப்படும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. நாங்கள் எங்கள் சிநேகிதர்களை தவிர எங்கள் அண்டை அயலகத்தாரையும் ஆண்டவரை நாங்கள் அனுதினமும் பார்க்கக்கூடிய மக்களையும் நாங்கள் சிநேகிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. அது மட்டுமல்ல, நாங்கள் பாவிகளைப் போல அல்லாமல் கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஜனங்களாக ஜீவிக்க நீர் உதவி செய்யும். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.